Hello friends, welcome back to Prabhu M YouTube channel. Today நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு அருமையான சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அலுவலக உதவியாளர், பதிவறை எழுத்தர், ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, ரெக்கார்டு கிளார்க் பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பணிக்கு விண்ணப்பிக்கலாம். டென்த்துக்கு பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு கிளார்க்கு பணிக்கு விண்ணப்பிக்கலாம். எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் முதல் எனி டிகிரி படித்தவர்கள் வரை விண்ணப்பிக்கிற மாரி தான் வந்து போஸ்டிங்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பிக்க கட்டணம் எதுவுமே கிடையாது. நேரடி நியமனம் பண்ணுறாங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய மாவட்டத்தை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கான டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு பதவிக்கும் பார்த்தீங்கன்னா தனித்தனியாக விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ரெக்கார்டு கிளார்க்கு பணிக்கு தனியாக விண்ணப்ப படிவம் கொடுத்துருக்காங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பணிக்கு தனியாக விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த பதவிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த பதவிக்குரிய விண்ணப்ப படிவத்தை டவுன்லோட் செய்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஆஃப்லைனில் தான் விண்ணப்பிக்க போகிறீங்க, ஆன்லைன்லாம் கிடையாது. ஸோ எப்படி விண்ணப்பிப்பதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ ரெக்கார்டு கிளார்க்கு பதிவறை எழுத்தர் பணிக்கு விண்ணப்பிக்க போகிறீங்கன்னா அதற்கான விண்ணப்பம் டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க்கை வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செஞ்சுக்குங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தில் புகைப்படம் ஒட்டுவதற்கு தனியாக பாக்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த பாக்ஸில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை ஒட்டிட்டு அதற்கு மேலே சைன் பண்ணிவிடுங்க. விண்ணப்பதாரர் பெயர், ஸோ அதற்கு நேராக உங்களுடைய நேம் வந்து எழுதிருங்க. பாலினம் ஆணா பெண்ணா திருநங்கையான்றது மேலே வந்து டிக் பண்ணிவிடுங்க. தந்தை பெயர் எழுதிருங்க. பிறந்த தேதி நாள் மாதம் வருடம் எழுதிருங்க. ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று உள்ளவாறு உங்களுடைய வயதை கணக்கிட்டு எழுதிருங்க. கல்வி தகுதி, தற்போதைய முகவரி, நிலையான முகவரி, அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, மதம் என்னன்றது மேலே வந்து டிக் பண்ணிவிடுங்க. வகுப்பு பிரிவு எழுதிருங்க. உங்களுடைய சொந்த மாவட்டம் எழுதிருங்க. எந்த வகையான முன்னுரிமைன்றதை மென்ஷன் பண்ணிவிடுங்க. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட சான்று நகல்களை இணைத்துள்ளேன். பதினான்காவது காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் என்னென்ன ஆவணங்களுடைய நகல்களில் இணைத்துள்ளீங்களோ அதை வந்து நீங்கள் டிக் பண்ணணும்.
கல்வி தகுதி சான்று நகல், பள்ளி மாற்று சான்றிதழ் நகல், ஜாதி சான்று நகல், முன்னுரிமை சான்று நகல், இது பார்த்தீங்கன்னா யாருக்கு எலிஜிபிளோ அது, ரைட்டுங்களா? இதர சான்றுகள், ஆதார் அட்டை நகல், வாக்காளர் அடையாள அட்டை நகல், குடும்ப அட்டை நகல், வீட்டு வரி ரசீது நகல், இதில் ஏதாவது ஒன்று, சுய முகவரியுடன் கூடிய அஞ்சல் உறை ஒன்று, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாம்ப் போட்டிருக்கணும், ரைட்டுங்களா? அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா நாலிடம் எதிட்டு மறக்காமல் உங்களுடைய சைனை வந்து போட்டுவிடுங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா விண்ணப்ப படிவத்தை வந்து பூர்த்தி செஞ்சிட்டோம். அதுக்கு அடுத்ததாக என்ன பண்ணணும் அப்படின்னா, பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல்கள் அனைத்திலும் செல்ஃப் அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்களை அனுப்பணும். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. என்னிலிருந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த பிளாக்கும் பார்த்தீங்கன்னா கந்தர்வக்கோட்டை பிளாக்கில், ரைட்டுங்களா? ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டு, ரெக்கார்டு கிளார்க் இரண்டு விதமான பதவிகள் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பதவிக்கான விண்ணப்ப படிவம் தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன், டவுன்லோட் செஞ்சுக்குங்க. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, கந்தர்வக்கோட்டை ஊராட்சி ஒன்றியம், புதுக்கோட்டை மாவட்டம், பதிவறை எழுத்தர் நேரடி நியமனம் பண்ணுறாங்க. பதவியின் பெயர் ரெக்கார்டு கிளார்க், பதிவறை எழுத்தர், ஒரு காலிடம். சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம் ஐம்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறுரூபா. இட ஒதுக்கீடுன்னு பார்த்தீங்கன்னா பொது போட்டி முன்னுரிமை அற்றவர். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று உள்ளவாறு மினிமம் பதினெட்டு, மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ஜிடிக்கு முப்பத்தி இரண்டு, பிசி பிசிஎம் எம்பிசி டிஎன்சிக்கு முப்பத்தி நான்கு, எஸ்சி எஸ்டி எஸ்ஏ பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு. மாற்றுத்திறனாளி நண்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரிவினருக்கும் நிர்ணயிக்கப்பட்ட உச்சபட்ச வயது வரம்பில் கூடுதலாக பத்து ஆண்டுகள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா ஜிடிக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது வயதும், பிசி எம்பிசி எஸ்சி எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து வயது வந்து கொடுத்துருக்காங்க. கல்வித் தகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு நிறைவு செய்திருக்க வேண்டும், சைக்கிள் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. விண்ணப்பத்தை அனுப்ப வேண்டிய முகவரி ஆணையர், ஊராட்சி ஒன்றியம், கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்டம் ஆறு ஒன்று மூன்று மூன்று ஜீரோ ஒன்று.
அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் த்ரீ போஸ்ட்டு. சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்தி இருநூறுபா ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறுரூபா. ஸோ அதற்கான இடஒதுக்கீடு விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். சைக்கிள் ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா ஆணையர், ஊராட்சி ஒன்றியம், கந்தர்வக்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்டம் ஆறு ஒன்று மூன்று மூன்று ஜீரோ ஒன்று. தகுதி உள்ள விண்ணப்பதாரர்கள் பார்த்தீங்கன்னா ஸோ இங்கே கொடுத்துருக்கிற Pudukkottai dot N I C dot I N என்ற இணையதள முகவரியிலிருந்து மாதிரி விண்ணப்ப படிவத்தினை பதிவிறக்கம் செய்து அனைத்து காலங்களையும் முழுமையாக பூர்த்தி செய்து கல்வி தகுதி, ஜாதி சான்று, முன்னுரிமை சான்று உள்ளிட்ட அனைத்து சான்றுகளையும் சுய சான்று ஒப்பமிட்ட நகல்களை இணைத்து முன் குறிப்பிட்ட விண்ணப்ப காலத்திற்குள் பார்த்தீங்கன்னா சமர்ப்பிக்கணும். மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இரண்டு விதமான நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோவுக்கு கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க்கை வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. மீண்டும் நம்ம அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.